இந்த கேம்ப் வந்து ஆர்கனைஸ் பண்ணது ஒரு எமர்ஜென்சிக்காக அவர் வர முடியல. அதனால் நான் தாம்பரத்தோட பிரான்ச் மேனேஜர் டாக்டர் அகர்வால் ஹாஸ்பிட்டலோடது இல்லை. இங்கே இந்த சிவில் அசோசியேஷனுக்கு நம்ம சார் என்ன அரேஞ்ச் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரிவிலேஜ் கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரிவிலேஜ் கார்டு மூலியமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவங்க ஃபேமிலி மெம்பருக்கு ஃப்ரீயாக செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த ப்ரிவிலேஜ் கார்டு வந்து கார்பரேட்டில் மட்டும் தான் கொடுப்போம். இந்த ஃபர்ஸ்ட் டைம் சரிங்களா நம்ம சிவில் இன்ஜினியர் டைப் பண்ணி கொடுத்துருக்கோம். மேக் ஆஃப் யூஸ் தெம். ஓகேங்களா? எல்லாருக்கும் தாம்பரம் அகர்வால் வந்து தெரியும். நல்ல ஒரு நாங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேம்ப் பண்ணியே பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்க கண் தெரியாம அந்த பசங்க ஐடென்டிஃபை பண்ணி கிட்டத்தட்ட போன வருஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா சரிங்களா? இந்த கேம்ப் எப்பவுமே நீங்கள் யூஸ் பண்ணீங்க. சரிங்களா? அது இல்லாமல் ப்ரிவிலேஜ் கார்டு இங்கே.
அகர்வால் கண் மருத்துவமனையோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறோம். நம்ம கூட்டமைப்பின் உறுப்பினர்கள், அவர்கள் குடும்பத்தார் அனைவரும் வந்து அந்த பிரிவிலேஜ் கார்டு ஒன்று கொடுக்குறோம். அதை பயன்படுத்தி ஒரு நம்ம ஏதாவது அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்காக போனோம்னா ஒரு ப்ரிவிலேஜ், ஒரு 15% டிஸ்கவுண்ட் அண்ட் ஃப்ரீ கன்சல்டேஷன்ஸ். அதுக்கான அடையாள அட்டை வந்து இப்போயே கொடுத்துட்றோம். நம்ம ஒவ்வொரு உறுப்பினருக்குமே கொடுத்துட்றோம். இங்கே மேடையில் ஒரு 10 உறுப்பினர்களுக்கு கொடுத்துருவோம். மீதி எல்லாமே அந்தந்த உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அல்லது
நாராயண திருமண மண்டபம் இணைந்து ஒரு ஐ கேம்ப் நடத்துகிறோம். தாம்பரம் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் சார்பாக கிட்டத்தட்ட 100 பேர் காலையில் இந்த மண்டபத்தில் இலவச கண் சிகிச்சை முகாமுக்கு வந்தாங்க. பணியின் காரணமாக தாம்பரம் பிரான்ச்சினுடைய மேனேஜர் செல்ல இன்னைக்கு வந்து நம்ம அகர்வால் கண் மருத்துவமனை கொடுத்துருக்கு. இதுக்கு வந்து 10% டிஸ்கவுண்ட் ப்ளஸ் ப்ரிவிலேஜ் கார்டை. அதுக்கு பிறகு என்னுடைய டைரக்டர் எல்லாமே நல்லா நமக்கு பரிச்சயமானங்கிறதுனால குறுகிய காலத்தில் ஒரு 4 நாளில் இந்த கார்டு கொடுத்தாங்க. நிகழ்ச்சி ஒரு சீக்கிரம் கிளம்புற காலத்தினால சார் வந்து என்னுடைய டீமுக்கு ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. அடுத்து தாம்பரத்தினுடைய சிவில் இன்ஜினியர்ஸுக்கு அத்தனை பேருக்கும் ப்ரிவிலேஜ் கார்டை நீங்கள் போகிறப்ப பிஎஸ்சிட்ட சைன் பண்ணி வாங்கிக்கோங்க. முதல் முதலாக அடுத்து செக்ரட்டரி சரவணன் சார் ரொம்ப சொந்தக்காரர், அதனால இலவசமாக ஒரு மண்டபம் கொடுக்குறாரு. இவங்களை கோஆர்டினேட் பண்ணி அடுத்த கேம்புக்கு இங்கே இன்னும் தொடர்ந்து பர்மனன்ட் ப்ராஜெக்டில் ஒன்று பண்ண போகிறோம். அவங்களுக்கு வந்து அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் வந்து ஆட்சி போய் கொண்டாந்து விட்டுறாங்க. அவங்களுக்கு முடியாதவங்களுக்கு நாங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணி ஸ்பெக்ஸும் வாங்கி கொடுக்குறோம். அதை வந்து இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த டீம் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. டீம் எல்லாரும் சார், டீம் எல்லாரும் வாங்க. இது வந்து ஒரு சிறிய முயற்சி தான். அடுத்தது என்னுடைய இந்த தாம்பரம் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனுடைய மாநில தலைவர் போற்றுதலுக்குரிய மண்ணின் மைந்தர் வைத்தியநாத் சார் வந்திருக்காங்க. மாநில தலைமைக்கு எந்த சிவில் இன்ஜினியர் அசோசியேஷனுக்கும் தலைவர் இசை கொடுத்தா கொடுத்தா இருக்காங்க. நாங்கள் சார்.
திருமதி கருணா திருஞான சம்பந்தம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நல கூட்டமைப்பின் தலைவர் திரு பொன்குமார் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். மாநில பொறியாளர் திரு சிவகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திரு டி புருஷோத்தமன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தமிழ்நாடு பாண்டிச்சேரி மாநில பொருளாளர் கூட்டமைப்பின் இணைச் செயலாளர் திரு பொறியாளர் முனுசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். குத்துவிளக்கு ஏற்றும் நிகழ்வு. மேடை பொறுப்பாளர்கள் அனைவரையும் குத்துவிளக்கு ஏற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இரும்பு பெண்மணி, கட்டமைப்பு துறையின் இளவரசி, ஹெக்டிவ் என்ற நிறுவனத்தில் முதன்மை திட்ட மேலாளராக பல ஆண்டு காலம் கருணா திருஞான சம்பந்தம் அவர்களை.
வணக்கம். இன்று நாம் நமது 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் இந்த மாலை பொழுதில் தாம்பரம் கட்டுமான பொறியாளர்களின் கூட்டமைப்பின் பதவியேற்பு விழாவிற்கு விழா நாயகர்களாக வந்திருக்கும் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி மாநிலங்களின் கட்டுமான பொறியாளர்கள் கூட்டமைப்பின் தலைவர், எங்களோடு துணை நின்று ஊக்கமும் வலிமையும் கொடுக்க வந்திருக்கும் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் கூட்டமைப்பின் தலைவர் திரு பொன்குமார் அவர்களையும் வரவேற்று சிறப்புரை வழங்க இருக்கும் engineer P Sivakumar, state secretary FASIA, Engineer C. Mariappan, State Treasurer, FESIA. Engineer T. Purushothaman, State Vice President, FESIA. Engineer R. Munusamy, State Joint Secretary, FESIA. Mr. Sindhu Bhaskar, Chief Editor, Kattumana Thozhil Magazine. Lion S. Sivakumar, Founder, President, Flat Promoters Association, Chennai. Lion G. Kannan, Managing Director, Ashirwad Home, Chennai. Lion M.R. Parthiban, Managing Director, Shakti Constructions, Chennai. Mr. MFJ VKP Narayanan, Managing Director, VKP Builder, who is the owner of this Kalyana Mandapam. Mr. S. Jagadisan, Founder, President, Metropolitan Civil Engineers Association. Mr. S. Karthikeyan, President, Metropolitan Civil Engineers Association. கூட்டமைப்பை புதிய அத்தியாயத்திற்கு எடுத்துச் செல்ல இன்று பொறுப்பு ஏற்க இருக்கும் தலைமை தளபதி இன்ஜினியர் டி. திருஞான சம்பந்தம் அவர்களையும், தளபதிகளாக Engineer P. Jayakodi, Engineer T. P. Saravanan, Engineer N. Bharanidharan, Engineer Akilan KPD, Engineer M. Sivanandam அனைவரையும் மற்றும் இவர்களோடு துணை நிற்கும் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரையும், இந்த கூட்டமைப்பில் இணைந்த பொறியாளர்கள் அனைவரையும், அவர்களது குடும்பத்தினர் அனைவரையும் வருக வருக வர வரவேற்கிறேன். நன்றி.
அந்த தமிழ் ரத்தம் உடம்புல ஓடுறதுனால இந்த வயசுலயே அவங்க பாடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அவர்களோடு சேர்ந்து நாமளும் எழுந்து நின்று பாடுவோம்.